ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ஹரிணி. இறந்த ஒருத்தர் கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. பஸ் டிரைவராக இருந்தால் கூட வேணும்னு ஆக்சிடென்ட் பண்ண மாட்டாங்க. அதுவும் ஒரு பைலட்டுன்னு சொல்லும்போது வாய்ப்பே இல்லைதான். இறந்தவங்க வந்து சாட்சி சொல்ல மாட்டாங்கன்னு எதையோ மறைக்க போயிங் நிறுவனம் போடுற நாடகம் தான் இது. வேணும்னே சாக போற ஒரு pilot எதுக்கு மேடேன்னு சவுண்டு கொடுக்கணும்?
Mayday, Mayday.
பைலட்டுக்கு பர்சனலா ப்ராப்ளம், அம்மா இறந்த துக்கம் வேற, மன அழுத்தம் அதிகமா இருந்திருக்கு. இதனால தான் வேணும்னே விமானத்தை இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு மெயின் பைலட்டை கை காமிக்கிறாங்க. வாய்க்கு வந்தது மாதிரி ஜேர்னல் ரிப்போர்ட்ஸும் வந்துகிட்டே தான் இருக்கு. விமானத்துல ஏன் எரிபொருளை நிறுத்துனீங்க அப்படின்னு ஒரு pilot இன்னொரு பைலட்டை பார்த்து கேட்கறதா ரிப்போர்ட் வெளியானது. ஆனா அது எந்த பைலட்டுன்னு இப்ப வரைக்கும் வெளியாகல. இதை பத்தி pilot அசோசியேஷன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு பேசணும். பிளாக் பாக்ஸ் ரிப்போர்ட் கூட இன்னமும் வரல. என்னன்னே சரியா தெரியாம விசாரணை குழுவுல இல்லாதவங்க கூட இந்த மாதிரி ஃபைனல் ரிப்போர்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே வதந்தியை கிளப்புறாங்க. ஜேர்னல் ரிப்போர்ட்ஸும் வாய்க்கு வந்தது மாதிரி பல வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. சுமித் சபர்வால் பதினையாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டு மணி நேரம் பறந்த எக்ஸ்பீரியன்ஸ் பைலட்டும் கூட. இறந்த ஒருத்தங்க கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. pilot மேல பழி போட்டுட்டா அவரோட போயிடும். விமானம் தான் பிரச்சனை அப்படின்னா பல கோடிகள் நஷ்டம் வரும், பல பேருக்கு வேலை போயிடும். கோர்ட்டு கேஸ்ன்னு தேவையான போயிங்க காப்பாத்த pilot மீது பழி வந்திருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.